வேதங்கள் வரையறுத்து விடுகிறது. எப்படி வரையறுத்து விடுகிறது? தியானத்திற்கு உகந்த மூர்த்தி. தியானம் செய்ய வேண்டுமானால் குரு இல்லாமல் உனக்கு தியானம் எந்த காலத்திலும் நிச்சயமாக சித்திக்கவே சித்திக்காது. எவனாவது ஒருத்தன் நான் புத்தகத்தை படித்து தியானம் செய்கின்றேன், இல்லை என்று கேட்டால் நானாக தியானம் செய்து முயற்சிக்கின்றேன் என்று சொன்னால் அது தியானம் இல்லை, அது தியானமாக இருக்க முடியாது. ஏன் என்று கேட்டால் இவர்கள்தான் உட்கலந்த ஜோதியாக இருந்து நிச்சயமாக அந்த தியானத்தின் பொருளாக மூர்த்தியாக இருந்து அருளை கொடுக்கக்கூடிய மகா சக்தியும் வல்லமையும் பெருமானுக்கு இது போன்ற குருமார்களுக்கு மட்டும்தான் இருக்கிறதே ஒழிய, நானா நான் தியானம் கத்துக்கிட்டேன் செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் அது ஒரு இரண்டாம் கட்டத்திலே இல்லை என்றால் ஒரு தூரமானதாகத்தான் இருக்கும். உண்மையான தியானம் சித்திக்க வேண்டும் என்றால் குருவருள் வேண்டும்.
குருவே உன் துணை நாடினேன், ஞான குருவே உன் துணை நாடினேன்.